அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. முஸ்தலஹுல் ஹதீஸ் இமாம் யூசுஃப் அல் கர்தாவி அவர்களினுடைய முஸ்தலஹுல் ஹதீஸ் எனும் கிதாபினுடைய ஐந்தாம் நாள் பாடத்திலே அமர்ந்திருக்கிறோம். இந்த பாடங்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக நாம் பல்வேறு விதமான தீன் சம்பந்தமான, துன்யா சம்பந்தமான சேவைகளை ஆற்றி வருகிறோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி சிறப்பான முறையில் தொடர்ந்து நடைபெறுவதற்காக அனைவரும் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையான காரியங்களில் அனைவரும் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். நாம் ஆற்றுகிற இந்த சேவைக்கு பொருளாதார பங்களிப்பு செலுத்த நாடுபவர்கள் இங்கே நம்முடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வழங்கப்பட்டுள்ளது. அதே போன்று கியூஆர் கோடும் இங்கே வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தங்களுடைய பங்களிப்பை செலுத்திக் கொள்ளலாம். அல்லாஹ் நன்மையான காரியங்களில் முந்தி செல்லக்கூடிய தௌஃபீக்கை நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். ஐந்தாம் நாள் பாடமான இன்றைய பாடத்திலே முஸ்தலஹுல் ஹதீஸ் கிதாபினுடைய பாடத்தினுடைய வரிசையில் ஹதீஸின் முக்கியத்துவம் பாகம் ஒன்று என்கிற தலைப்பை அடிப்படையாக வைத்து இன்றைய செய்திகளை, இன்றைய பாடத்தின் விஷயங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைய பாடத்தினுடைய ஒரு ஹுலாசா சுருக்கம் என்னவென்றால், ஹதீஸிற்கு அளிக்கப்பட்ட முக்கியத்துவங்கள், ஹதீஸ் எந்த அளவிற்கு முக்கியத்துவம் மிக்கது என்பதை சுருக்கமான முறையிலே இந்த பாடத்திலே நாம் பார்க்க இருக்கிறோம். குர்ஆன் வழியாக ஹதீஸிற்கு அளிக்கப்பட்ட முக்கியத்துவம் என்ன, அதே போன்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் மொழியப்பட்ட நபி மொழிகளின் வழியாக ஹதீஸிற்கு அளிக்கப்பட்ட முக்கியத்துவங்கள் என்ன, அதே போன்று சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் ஹதீஸிற்கு அளித்த முக்கியத்துவம் என்ன. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஹதீஸை அவர்கள் அவருடைய சொற்களை, அவர்களுடைய செயல்களை, அவர்களுடைய அங்கீகாரங்களை எல்லாம் அவர்களுக்கு அவைகளுக்கு அந்த சஹாபாக்கள் அளித்த முக்கியத்துவம் என்ன, இதுதான் இன்றைய இந்த பாடத்திலே நாம் பார்க்க இருக்கிறோம். அதாவது அல்லாஹு குர்ஆனிலே ஒற்றை வசனத்தை சொல்லி காட்டுகிறான். அந்த ஒரு ஆயத்தை நமக்கு ஹதீஸிற்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் இஸ்லாத்தில் உள்ளது என்பதை நம்மால் அறிய முடியும்.
யார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு கட்டுப்படுகிறாரோ அவர் அல்லாஹ்விற்கும் கட்டுப்பட்டு விட்டார் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான். இந்த ஆயத்தை குறித்த முழுமையான விளக்கங்களை நாம பாடத்திற்கு உள்ளால் சென்று பார்ப்போம். சுருக்கம் இதுதான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு கட்டுப்படுவதுதான் அல்லாஹிற்கு கட்டுப்படுவது என்கிற அர்த்தத்தை இந்த ஆயத்து நமக்கு சொல்லித் தருகிறது. அதே போன்று ஹதீஸுகளிலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுடைய முக்கியத்துவத்தை நமக்கு சொல்லித் தருவார்கள். அதே போன்று சஹாபாக்களும் கூட எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அவர்கள் அணுகுவார்கள். அவர்களுடைய சொற்களை மார்க்க சட்டமாக, மார்க்கத்திற்கான தீர்ப்பாக, பிரச்சனைகளுக்கான தீர்வாக அதை எடுத்துக்கொள்வார்கள். எல்லா நிலைகளிலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அவர்கள் பின்பற்றுவார்கள். அதாவது ஹதீஸை அவர்கள் பின்பற்றிக் கொள்வார்கள். எந்த நிலையிலேயும் அந்த ஹதீஸினுடைய விஷயத்திலே, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயத்துல சஹாபாக்கள் கருத்து வேறுபாடு கொண்டதே கிடையாது. அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கையுடைய காலத்தில், வாழ்க்கை ஜீவிதத்தின் காலத்திலாக இருந்தாலும் சரி, அவர்களினுடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வஃபாத்திற்கு பிறகு உண்டான காலமாக இருந்தாலும் சரி, சஹாபாக்களிலிருந்து யாருமே ஹதீஸை ஏற்றுக்கொள்ளும் விஷயத்தில், அதை மார்க்கமாக எடுத்துக்கொள்ளும் விஷயத்தில் சஹாபாக்கள் கருத்து வேறுபாடு கொண்டதே கிடையாது. இந்த செய்திகளைத்தான் நாம இன்றைய பாடத்திலே கொஞ்சம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதாவது ஹதீஸினுடைய முக்கியத்துவம் என்ன என்பதைத்தான் நாம இந்த பாடத்திலே பார்க்க இருக்கிறோம். வாருங்கள் இன்ஷா அல்லாஹ் நம்ம கிதாபிற்குள்ளால் சென்று அந்த முசன்னிஃபினுடைய வாசகங்களை வாசித்து இதனுடைய விளக்கத்தை நாம பரிபூர்ணமான முறையிலே பார்ப்போம் இன்ஷா அல்லாஹு தஆலா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வுஜூபுல் இனாயதி பில் ஹதீஸி, இதுதான் இன்றைய பாடத்தினுடைய தலைப்பு. இனாயத் அப்படின்னா எஹ்திமாம், முக்கியத்துவம் வழங்குதல் என்று அர்த்தம். அப்ப ஹதீஸை கொண்டு முக்கியத்துவம் வழங்குவதனுடைய கடமை என்பதுதான் இந்த பாடத்தினுடைய தலைப்பு. ஹதீஸிற்கு முக்கியத்துவம் வழங்குறது கடமை. குர்ஆனிற்கு எப்படி நாம ஒரு முக்கியத்துவத்தை வழங்கணுமோ, முன்னுரிமையை கொடுக்கணுமோ, அடுத்ததாக முக்கியத்துவமும் முன்னுரிமையும் வழங்கப்பட வேண்டியது அந்த கடமை ஹதீஸிற்கு உள்ளது. ஹதீஸிற்கு நாம முக்கியத்துவத்தை அளிக்கணும் என்பது குறித்ததான செய்திகளை இங்கே நமக்கு சொல்லித்தர இருக்கிறார். பாருங்க, லிஹாதா, இதன் காரணமாகத்தான், அப்போ லிஹாதா, அந்த ஹாதா என்பது இஸ்மி இஷாரா. இதை நாம எதன் பக்கம் சுட்டி காட்டணும் அப்படின்னா மேல் சென்ற பாடம். மேல நாம ஹதீஸினுடைய தரத்தை, அந்தஸ்தை குறித்து சொன்னாங்க. குர்ஆனிற்கு அடுத்தபடியாக இஸ்லாத்தினுடைய இஸ்லாமிய சட்டங்களுக்குரிய இரண்டாம் அடிப்படை ஹதீஸ் தான் அப்படின்னு. இந்த குர்ஆனிற்கு அடுத்த அந்தஸ்து ஹதீஸ் இருக்கு என்கிற செய்தியை நமக்கு மேல சொல்லி தந்தாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக தான் லிஹாதா, இதன் காரணமாகத்தான் அப்படின்னா குர்ஆனிற்கு அடுத்தபடியாக அந்தஸ்தில் உள்ளது ஹதீஸ் என்ற காரணத்தினால்தான் அவுஜபல்லாஹு அஸ்ஸ வஜல்ல, அல்லாஹு தஆலா கண்ணியமான மகத்துவமான அல்லாஹு தஆலா அவசியமாக்கி விட்டான். இந்த லிஹாதாவுடைய இஸ்மி இஷாரா நம்ம முந்தைய பாடத்தை நோக்கி எடுத்தோம். அல்லது நம்ம இந்த பாடத்தின் இந்த பாடத்தினோட சம்பந்தப்படுத்தணும் அப்படின்னா இந்த இஷாராவை நாம் இந்த உஜூபிற்கு கூட கொண்டு போகலாம். அப்ப ஹதீஸிற்கு முக்கியத்துவம் வழங்குவது கடமை என்று இருப்பதன் காரணத்தினால் என்றும் நம்ம அர்த்தம் வைக்கலாம். என்ன அர்த்தம் வைத்தாலும் ஒரே மானாவை, எங்க நாம இஸ்மி இஷாராவை கொடுத்தாலும் ஒரே மானாதான் நமக்கு கிடைக்க, ஒரே அர்த்தம் தான் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அப்ப பாருங்க, அவுஜபல்லாஹு, அல்லாஹு அவசியமாக்கி விட்டான், கண்ணியமான இன்னும் மகத்துவமான அல்லாஹு அவசியமாக்கி விட்டான் அலல் முஸ்லிமீன, முஸ்லிம்களின் மீது அவசியமாக்கி விட்டான். எதை? இத்தாஅத்தன் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டுப்படுவதை, அவர்களுக்கு வழிபடுவதை, கட்டுப்படுவதை முஸ்லிம்களின் மீது அல்லாஹு அஸ்ஸ வஜல்ல அவசியமாக்கி விட்டான். வ இன்னும் ஜஅல, அவன் ஆக்கிவிட்டான். எவன்? ஜஅலவுடைய ஃபாயிலு அல்லாஹு அஸ்ஸ வஜல்ல. அப்ப அல்லாஹு தஆலா ஆக்கிவிட்டான் தாஅத்தஹு, அவர்களுக்கு கட்டுப்படுவதை. இந்த ஹீ உடைய இந்த ஹூ உடைய லமீர் யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டுப்படுவதை அல்லாஹு ஆக்கிவிட்டான். மின் தாஅத்தில்லாஹி, அல்லாஹுவிற்கு கட்டுப்படுவதிலிருந்தும் ஆக்கிவிட்டான். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு கட்டுப்படுவது என்பது அது யாருக்கு கட்டுப்படுவதை போன்று? அல்லாஹுவிற்கே கட்டுப்படுவதை போன்று. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு கட்டுப்படுவதில்தான் அல்லாஹுவிற்கு கட்டுப்படுவது என்பது அமைந்துள்ளது என்பதையும் என்ப என்றும் அல்லாஹு ஆக்கிவிட்டான். எனவேதான் ஃபகால தஆலா, எனவேதான் அல்லாஹு தஆலா சொன்னான். காலுடைய ஃபாயில் அல்லாஹு அஸ்ஸ வஜல்ல, அல்லாஹு தஆலா சொன்னான். என்ன சொன்னா? மையுத்திர் ரசூல, அந்த ரசூல் இருக்கு. எந்த ரசூல்? முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யார் கட்டுப்படுவாரோ ஃபகத் அத்தா அல்லாஹ, திட்டமாக அவர் அல்லாஹவிற்கும் கட்டுப்பட்டு விட்டார். இங்க மாதியான ஃபிஅலை கொண்டு அல்லாஹ் அமைச்சிருக்கிறான்.
அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு யார் கட்டுப்படுவாரோ அவர் நிச்சயமாக அல்லாஹிற்கும் கட்டுப்பட்டு விட்டார் என்னும் அர்த்தத்தில் அல்லாஹ் இங்க மாதியான ஃபிஅலை கொண்டு நமக்கு சொல்லி இருக்கிறான். இந்த ஆயத்திற்கு நிறைய தப்சீர்கள் மஷ்ஹூரான பிரபலமானதாக இருந்தாலும் இமாம் குர்துபி இமாமினுடைய ஒரே ஒரு சிறிய ஒரு விளக்கத்தை நாம பார்ப்போம். இந்த ஆயத்தை விளக்கும் பொழுது இமாம் குர்துபி ரஹ்மஹுல்லா சொல்லித்தராங்க, அலமல்லாஹு தஆலா அன்ன தாஅத ரசூலிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம தாஅத்துல் லஹு. அல்லாஹ் இந்த ஆயத்தின் மூலமாக ஒன்றை அந்த உம்மத்திற்கு மக்களுக்கு அறிவித்து கொடுக்கிறான். என்ன அறிவித்து கொடுக்கிறான் அப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு கட்டுப்படுவதுதான் அல்லாஹ்விற்கும் கட்டுப்படுவது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு கட்டுப்படாமல், அதாவது ஹதீஸிற்கு கட்டுப்படாமல் ஒருவர் அல்லாஹ்விற்கு கட்டுப்படவே முடியாது என்கிற ஒரு அர்த்தத்தை அல்லாஹு இந்த மக்களுக்கு இந்த ஆயத்தின் மூலமாக அறிவித்து தருகிறான் என்று இமாம் குர்துபி ரஹமஹுல்லா இந்த ஆயத்திற்கு நமக்கு விளக்க உரை எழுதி தருகிறார்கள். அதை தொடர்ந்து இமாம் குர்துபி ரஹமஹுல்லா ஒரு ஹதீஸையும் சேர்த்தே பதிவு செய்வாங்க. முஸ்லிம் ஷரீஃபில் வரக்கூடிய ஹதீஸ் எனது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அதாஅனி ஃபகத் அதா அல்லாஹ் வமன் யஅஸினி ஃபகத் அஸல்லாஹ். எனக்கு யார் கட்டுப்படுவாரோ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய அற்புதமான வார்த்தை, யார் எனக்கு கட்டுப்படுவாரோ அவர் நிச்சயமாக அல்லாஹ்விற்கும் கட்டுப்பட்டவராக ஆகிவிட்டார். அதுவே யார் என்ன எனக்கு மாறு செய்வாரோ, அதாவது ஹதீஸிற்கு மாறு செய்வாரோ, ஃபகத் அஸல்லாஹ, அவர் அல்லாஹ்விற்கும் மாறு செய்து விட்டார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஹதீஸ் ஷரீஃபையும் அந்த வார்த்தையையும் இமாம் குர்துபி ரஹமஹுல்லா இந்த ஆயத்தினுடைய விளக்கமாக நமக்கு சொல்லித் தராங்க. அப்ப இந்த ஆயத்து நமக்கு சொல்லும் நோக்கம் என்னன்னா, விஷயம் என்னன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு கட்டுப்படுவதுதான், அதாவது ஹதீஸிற்கு கட்டுப்படுவதுதான் அல்லாஹ்விற்கு கட்டுப்படுவது என்பது. இந்த ஆயத்து ஹதீஸினுடைய முக்கியத்துவத்தை நமக்கு உணர்த்தி காட்டுது. அதே போன்று வகால, இன்னும் அல்லாஹு தஆலா சொன்னான். என்ன சொன்னா? வமா ஆதாக்குமுர் ரசூலு ஃபஹுதூஹு. அர் ரசூல் யாரு? முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த ரசூல் உங்களிடத்தில் எதை கொண்டு வந்தார்களோ அந்த ஒன்றாகிறது. ஃபஹுதூஹு, அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். வமா நஹாக்கும் அன்ஹு, இன்னும் எதை விட்டும் உங்களை அந்த ரசூல் தடுத்தார்களோ அந்த ஒன்றாகிறது. ஃபன்தஹு, அதை விட்டும் நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த அந்த ஹதீஸ், அந்த மார்க்கத்தை, அந்த ஹதீஸை நீங்க எடுத்துக்கங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்தது என்னது? ஹதீஸ்.
ஹதீஸினுடைய முக்கியத்துவத்தை உணர்த்தக்கூடிய இன்னொரு ஆயத்தை இங்கே பதிவு செய்யறாங்க முசன்னிஃப். ரசூல் உங்களிடத்திலே கொண்டு வந்ததான ஒன்றை நீங்க எடுத்துக்கங்க, உங்களை விட்டும் எதை தடுத்தார்களோ அதை விட்டுருங்க. அதாவது ஹதீஸ் ஷரீஃபுகளில் இதை செய்யணும் அப்படின்னு ஏவப்பட்டால் அதை நீங்கள் செய்து கொள்ளுங்கள், இதை விட்டும் தவிர்ந்து கொள் என்று உங்களை தடுக்கப்பட்டால் அதை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்கிற அர்த்தத்திலே அல்லாஹ் இந்த ஆயத்தை நமக்கு சொல்லி காட்டுகிறான். அந்த ஆயத்தை முசன்னிஃபும் இங்கே பதிவு செய்கிறார்கள். அப்ப ஹதீஸினுடைய முக்கியத்துவம் என்பது மிக அற்புதமான ஒன்று. அது அதற்கு முக்கியத்துவம் வழங்குவது என்பது கடமை என்பதை உணர்த்தக்கூடிய ரெண்டு ஆயத்தை நாம பார்த்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இனி வாங்க அடுத்த வார்த்தைக்குள்ளால் செல்லலாம். ஃபகான ஸ்வஹாபத்து, சஹாபாக்கள் ஆகியிருந்தார்கள். எனவே இப்படியெல்லாம் ஹதீஸினுடைய முக்கியத்துவம் நமக்கு அவசியம், ஹதீஸுகளை கொண்டு நாம் எனது கவனிப்பது நமக்கு அவசியம் என்று இருக்கிறதுனால தான் ஃபகான சஹாபத்து, சஹாபாக்கள் ஆனார்கள். எனவேதான் சஹாபாக்கள் ஆகியிருந்தார்கள். எப்படி ஆகியிருந்தார்கள்? காணவுடைய ஹபர் எர்ஜிஊன இலன் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் பக்கமாக மீளுபவர்களாக. இந்த காணவுடைய ஹபர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பக்கம் மீளுபவர்களாக சஹாபாக்கள் ஆகியிருந்தார்கள். யுஃபஸ்ஸிரு லஹும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யுஃபஸ்ஸிருடைய ஃபாயில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கி கொடுப்பார்கள். லஹும் அவர்களுக்கு, யாருக்கு? இந்த சஹாபாக்களுக்கு. ஏதோ அமீர் வரும், அந்த சஹாபாக்களுக்கு விளக்கி கொடுப்பார்கள். அஹ்காமல் குர்ஆனி, குர்ஆனினுடைய சட்டங்களை. வ யஹ்குமு, இன்னும் அவர்கள் யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீர்ப்பு வழங்குவார்கள். பைனஹும், அந்த சஹாபாக்களுக்கு மத்தியில் தீர்ப்பு வழங்குவார்கள். ஃபில் முனாசாத்தி, சர்ச்சையான காரியங்களில், ஒருவருக்கொருவர் சர்ச்சையாகி கொள்ளக்கூடிய அந்த காரியங்களில் அந்த சஹாபாக்களுக்கு மத்தியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீர்ப்பும் வழங்குவார்கள். வயமுருஹும், இன்னும் அவர்களை, யாரு? இந்த சஹாபாக்களை, யஉமுருடைய ஃபாயில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த சஹாபாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏவுவார்கள். பில் மஅரூஃபி, நற்காரியத்தை கொண்டு. இன்னும் வயன்ஹாஹும் அனில் முன்கரி, அவர்களை, அதே சஹாபாக்கள், அந்த சஹாபாக்களை என்ஹாவுடைய ஃபாயில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த சஹாபாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுப்பார்கள். அனில் முன்கரி, வெறுக்கப்பட்ட காரியத்தை விட்டும், அதாவது மோசமான காரியத்தை விட்டும் அவர்களை தடுப்பார்கள். வயஹில்லு, இன்னும் அவர்கள் ஹலாலாக்குவார்கள். யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹலாலாக்குவார்கள். லஹும், அந்த சஹாபாக்களுக்கு ஹலாலாக்குவார்கள். அத்தொய்யிபாத்தி, நல்லவைகளை. அப்போ எது நல்லதோ அதை ஹலாலாக்கி கொடுப்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஹலாலாக எதுவெல்லாம் உலகத்தில் இருக்குதோ எல்லாமே தொய்யிபாத்துகள் தான். மக்களுக்கு நல்ல நன்மை பயக்கக்கூடிய, மக்களுக்கு நன்மையை தரக்கூடியதுதான். அதே மாதிரி வயுஹர்ரிமு அலைஹிம், அந்த சஹாபாக்களின் மீது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹராமாக்குவார்கள், தடுப்பார்கள். அல் ஹபாஇஸ, எதை? மோசமான காரியங்களை. அப்ப தொய்யிபாத்துனா நல்ல காரியங்களை, ஹபாயிசனா மோசமான காரியங்களை ஹராமாக்குவார்கள். அப்போ இதுவெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக ஹராமாக்கப்பட்டிருக்கிறதோ எல்லாமே மக்களுக்கான மோசமானதுதான். இன்னும் வகானு, அவர்கள் ஆகியிருந்தார்கள். யாரு? அந்த சஹாபாக்கள் ஆகியிருந்தார்கள். எத்தபிஊனஹு, இத்தபஅ எத்தபிஊனஹு ஃபீ குல்லி அம்ரின், ஒவ்வொரு காரியத்திலேயும், அதாவது அனைத்து காரியத்திலேயும் அவர்களை, இந்த ஹூடி லமீர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எத்தபிஊன பின்பற்றுவார்கள். இதனுடைய ஃபாயில் சஹாபாக்கள். அப்ப வகானு, அந்த சஹாபாக்கள் ஆகியிருந்தார்கள். எத்தபிஊனஹு ஃபீ குல்லி அம்ரின், ஒவ்வொரு காரியத்திலேயும், அதாவது அனைத்து காரியங் அனைத்து காரியத்திலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுபவர்களாகவே அவர்கள் இருந்தார்கள். கானூடைய ஹபர் இந்த எத்தபிஊன. வயல்தஸிமூன ஹுதூதஹு, இன்னும் அந்த சஹாபாக்கள் ஆகியிருந்தார்கள். எல்தஸிமூன உடைய ஃபாயில் யாருன்னா சஹாபாக்கள். இந்த எல்தஸிமூன என்பதை நாம எத்தபிஊனஹுல் அத்ஃப் செய்யணும். அப்ப சஹாபாக்கள் ஆகியிருந்தார்கள் எல்தஸிமூன அவசியமாக்கி கொள்பவர்களாக. எதை? ஹுதூதஹு, இந்த ஹூவுடைய லமீர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய எல்லைகளை அவசியமாக்கி கொள்பவர்களாக சஹாபாக்கள் ஆகியிருந்தார்கள். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வகுத்து கொடுத்த, வரையறுத்து கொடுத்த அந்த எல்லைகளை தங்களுக்கு தாங்களே அவசியமாக்கி கொள்பவர்களாக இருந்தார்கள். அதை சிறிதளவும் கடக்காதவர்களாக, அந்த எல்லைகளை பேணுபவர்களாக இருந்தார்கள் என்ற அர்த்தத்துல இங்க குறிப்பிடுறாங்க. இல்லா மா அலிமு அன்னஹு ஹாசும் பிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இல்லா மா, ஒரு காரியத்தை தவிர, எல்லா காரியத்தையும் பின்பற்றக்கூடியவர்களாக சஹாபாக்கள் இல்லை என்பதை நாம விளங்கணும். சில காரியங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு மட்டுமே ஹாஸானவைகளாக இருக்கும். அந்த காரியங்களை பின்பற்ற மாட்டாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மனைவிமார்கள், நம்முடைய உம்மா உம்மாக்கள், உம்மஹாத்துல் முஃமினீன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுன்ன, இவர்கள் பதினோரு பேர் இருக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய மனைவிமார்கள்.
அப்ப அதை ஒரு ஒரு சஹாபி பின்பற்றவில்லை, எந்த ஒரு முஃமினும் பின்பற்றக்கூடாது. காரணம் அது அவர்களுக்குன்னு ஹாஸான குறிப்பான ஒன்று. இப்படி சில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குன்னு குறிப்பான சில செய் காரியங்கள் இருக்கும். அதை தவிர மீதி அனைத்து காரியங்களையுமே தங்களுக்கு அவசியமாக்கி கொண்டவர்களாக அவைகளை பின்பற்றுபவர்களாக ஆகியிருந்தார்கள்ங்கிறாங்க. அதான் இல்லாமா ஒரு சில காரியங்களை தவிர. அலிமு அவர்கள் அறிந்து கொண்டார்கள், அன்னஹு இந்த காரியம், இந்த ஹூடைய லமீர் இந்த மாவை பார்த்து அந்த காரியமாகிறது, மா அந்த காரியங்களாகிறது. இந்த மா என்பது லஃப்லை நாம இஅ்திபாறு செய்தால் அன்னஹு முஃப்ரதா கொண்டு வரலாம். மஅனா ஜம்இ, மா என்பதற்கு மஅனா ஜம்இ, அப்ப அன்னஹான்னு கொண்டு வரணும். அப்ப இங்க அன்னஹு வந்திருக்குன்னா அந்த மாவுடைய லஃப்லை இஅ்திபார் கவனித்து வந்திருக்கு. சரி பாருங்க, இல்லாமா ஒரு சில காரியங்களை தவிர. அலிமு அவர்கள் அறிந்து கொண்டார்கள். யாரு? அலிமுடைய ஃபாயில் அந்த சஹாபாக்கள் அறிந்து கொண்டார்கள். அன்னஹு இந்த காரியங்களாகிறது, ஹாசுன் குறிப்பானதாக இருக்கும், பிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிஹினா ஹியுடைய லமீர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ங்கிறது இந்த லமீருக்காக வந்த துஆ. ஏன்னா பிஹி எனும் லமீர் யாரை பார்த்து மீளுது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கொண்டு குறிப்பானவைகளாக இருக்கும். இல்லாமா ஒரு சில காரியங்களை தவிர அலிமு அந்த சஹாபாக்கள் அறிந்து கொண்டார்கள், அன்னஹு இந்த காரியங்களாகிறது, எது என்னமா இந்த காரியங்களாகிறது, ஹாசும் பிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சில இந்த காரியங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களை கொண்டு குறிப்பானவைகளாக இருக்கும் என்று அறிந்து கொண்ட சில காரியங்களை தவிர. அப்ப அவங்களுக்கு தெரியும் இது வந்து ரசூல் பெருமானாருக்குன்னு குறிப்பானவை, இதை நாம் எடுக்கக்கூடாதுன்னு சஹாபாக்களுக்கு தெரியும். அந்த காரியங்களை தவிர மீதி உள்ள அனைத்திலேயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அப்படி முழுமையாக பின்பற்றுபவர்களாக இருந்தார்கள் சஹாபாக்கள். இன்னும் பக்கானு அந்த சஹாபாக்கள் ஆகியிருந்தார்கள் யாத்தபிரூன கவனிப்பவர்களாக, கௌலஹு வ ஃபிஅலஹு வ தக்ரீரஹு மூன்றுடைய லமீரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமினுடைய சொல் இன்னும் செயல் இன்னும் அங்கீகாரத்தை அவர்கள் கவனிப்பவர்களாக இருந்தார்கள். எப்படி கவனிப்பார்கள்? ஹுக்குமன் ஷரஇய்யா, மார்க்க சட்டமாக கவனிப்பவர்களாக இருந்தார்கள். யாரு? சஹாபாக்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு அங்கீகாரமும் அது இந்த உம்மத்திற்கான ஷரீஅத் என்று அவர்கள் கவனிப்பவர்களாக இருந்தாங்க. யாரு? அருமை சஹாபாக்கள். அதான் ஹுக்குமன் ஷரஇய்யா, ஷரஇய்யான ஹுக்குமாக அதை கவனிப்பவர்களாக இருந்தார்கள். யாரு? ரசூல். அது யார்? அந்த சஹாபாக்கள். லா யஹ்தலிஃபு ஃபீ ஸாலிக வாஹிதும் மின்ஹும். இந்த ஃபீ லா யஹ்தலிஃபு கருத்து வேறுபாடு கொள்ள மாட்டார். இந்த யால லா யஹ்தலிஃபுடைய ஃபாயில் இந்த வாஹித் அவர்களில் இருந்துனா அந்த சஹாபாக்களில் இருந்து எந்த ஒருவரும் கருத்து வேறுபாடு கொள்ள மாட்டார். ஃபீ தாலிக்க அது விஷயத்தில், எது விஷயத்துல? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல் செயல் தக்ரீர் அங்கீகாரம் தான் ஹுக்மு ஷரீஆ அப்படின்னு அவர்கள் இஅ்திபார் செய்வாங்கன்னு சொன்னாங்களா இல்லையா? அந்த அவருடைய சொல், செயல், தக்ரீரை ஹுக்மு ஷர்இயாக எடுக்கும் விஷயத்திலே அவர்கள் எந்த ஒருவரும் கருத்து வேறுபாடு கொள்ளவே மாட்டார்கள். சவாஅன் கான தாலிக ஃபி ஹயாத்திஹி அவ் பஅத வஃபாத்திஹி. சவாஅன் கான தாலிக, அது ஆகியிருந்தாலும் சரியே, இந்த தாலிக்க எதன் பக்கம் சுட்டி காட்டப்படுகிறதோ நாம விளக்கணுமோ அதன் பக்கம்தான் இந்த தாலிக்கவும் இஷாரா செய்யப்படுகிறது. அப்ப அந்த காரியம் ஆனாலும் சரியே, ஃபி ஹயாத்திஹி, ஹீவுடைய லமீர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமினுடைய ஹயாத்திலே, அதாவது வாழ்நாள் ஜீவிதத்திலே அது ஆகியிருந்தாலும் சரியே, அவ் பஅத வஃபாத்திஹி, அவர்களினுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமினுடைய வஃபாத்திற்கு பிறகு அது ஆகியிருந்தாலும் சரியே, சஹாபாக்களிலிருந்து எந்த ஒருவரும் அந்த விஷயத்தில் கருத்து கருத்து வேறுபாடு கொள்ளவே மாட்டார்கள். என்ன சொல்ல வராங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமினுடைய சொல்லிற்கும் செயலிற்கும் அங்கீகாரத்திற்கும் சஹாபாக்கள் அளித்த முக்கியத்துவத்தை இந்த வரியில் நமக்கு சொல்லித்தராங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒரு சொல்லை கேட்டால், ஒரு செயலை சஹாபாக்கள் பார்த்தால், ஒரு அங்கீகாரத்தை அவர்கள் கண்டால் அதுதான் மார்க்கம் என்று அவர்கள் உறுதிபட நம்புவார்கள். அதிலே சஹாபாக்கள் எந்த நிலையிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்நாள் காலத்திலாக இருந்தாலும் அவர்களுடைய வஃபாத்திற்கு பிறகு இருந்தாலும் சரியே, சவாஅன் சரியேன்னு போட்டாங்க. அப்ப எப்படிப்பட்ட நிலையிலேயும் அருமை சஹாபாக்கள் அதை மார்க்க காரியமாக, ஷரீஅத் சார்ந்த சட்டமாக, மார்க்கம் சார்ந்த சட்டமாக அதை எடுத்துக்கொள்வார்கள், அதை கவனிப்பார்கள் என்பதை நமக்கு சொல்லித்தராங்க. அப்ப இதுதான் இந்த பாடத்தினுடைய சுருக்கமாகவும் நாம பார்த்தோம். எது? ஹதீஸிற்கொண்டுள்ள முக்கியத்துவம் கடமை. ஹதீஸை நாம ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக எடுப்பது நம் மீது கடமை என்பதுதான் இந்த பாடத்தினுடைய தலைப்பும் அதுதான், சுருக்கமும் அதுதான். அதனால தான் அல்லாஹு தஆலா இங்கே சொன்ன ஆயத்து அதைத்தான் நமக்கு சொல்லித் தருது. என்னது? ரசூலிற்கு கட்டுப்படுவாரோ அந்த நபர் அல்லாஹுவிற்கும் கட்டுப்பட்டு விட்டார். அதே போன்று அதை தொடர்ந்து வந்த இந்த வரிகள் என்ன சொல்லித்தருது? அருமை சஹாபாக்கள் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட தான் போவாங்க. அவர்கள் தான் விளக்கி கொடுப்பாங்க, அவர்கள் தான் நல்லதை ஏவுவாங்க, அவங்க தான் தீயதை தடுப்பாங்க, அவங்களுக்கு நல்லதை ஹலாலாக்கி கொடுப்பாங்க, அவர்களுக்கு மோசமானதை ஹராமாக்கி கொடுப்பார்கள். எல்லா காரியத்திலேயும் சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தையே பின்பற்றுவார்கள். அவர்கள் வகுத்து கொடுக்கிற எல்லையை அவர்கள் மீறாமல் அதை அவசியமாக்கிக்குவாங்க. இதெல்லாம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய நோக்கம் என்னன்னா, ஹதீஸிற்கு சஹாபாக்கள் கொடுத்த முக்கியத்துவம். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை தான் அணுகுவார்கள். அதாவது ஹதீஸை தான் அவர்கள் அணுகுவார்கள்.
அதே போன்றுதான் நாமும் இருக்கணும். நமக்கான எந்த ஒரு சட்ட சட்ட ரீதியான எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் குர்ஆனிற்கு அடுத்தபடியாக நாம் அணுக வேண்டிய ஒன்றுதான் இந்த ஹதீஸ் என்பது. அந்த அளவிற்கு ஹதீஸ் என்பது முக்கியத்துவம் வழங்கப்பட வேண்டியது. ஹதீஸிற்கு முக்கியத்துவம் வழங்குவது கடமை எனும் பாடத்திலே இந்த செய்திகளை எல்லாம் நாம பார்த்திருக்கிறோம். இனி அடுத்து வரக்கூடிய வரிகளில் முசன்னிஃப் என்ன கொண்டு வர போறாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான வழிகாட்டலை சஹாபாக்களுக்கு கொடுத்தாங்க. என்ன வழிகாட்டல்னா, ஹதீஸை சுன்னத்தை எப்பொழுதுமே எடுத்து நடக்கணும், வாஜிப். எந்த அளவிற்குனா, ஒரு சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை விட்டும் எங்காவது தொலை தூரம் செல்லுகிறார்கள் அப்படின்னாலும் கூட அவர்களுக்கு ஹதீஸ் குறித்த சுன்னாவை குறித்த விழிப்புணர்வை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்துவார்கள். எங்கு சென்றாலும் தீர்ப்பு வழங்கக்கூடிய நிலை கூட உங்களுக்கு ஏற்பட்டாலும் கூட நீங்க இது போன்ற சுன்னாவை எடுத்து நடக்கணும் அப்படிங்கிற அது குறித்த சுன்னாவை குறித்த விழிப்புணர்வை, அந்த ஒரு அற்புதமான கருத்தை சஹாபாக்களுக்கு சொல்லி கொடுத்து சுன்னாவை பின்பற்றுவது வாஜிபு என்னும் அந்த சுன்னத்தை குறித்த ஹதீஸை குறித்த முக்கியத்துவத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு அற்புதமான வழிகாட்டலை கொடுத்திருக்கிறார்கள் என்று என்பது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் இனி வரக்கூடிய இந்த வரிகள்ல நாம பார்ப்போம். அதுல முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன என்பதையெல்லாம் நாம இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடங்களில் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.